மன நிறைவான நாள் அப்படின்னு வெறும் ஒரு 3 சொற்களில் இப்போ போட்டிருந்தார்.
ஆமாம்,
அதாவது எதற்கும் உணர்ச்சி வசப்படாத தலைவர் அவர். ஆனால் அவர் வந்து ரொம்ப அந்த திட்டத்தினுடைய பயனை பார்த்து தான் அந்த அவ்வளோ பெரிய சொற்களாக வந்து சும்மா சுருக்கமாக முடிச்சுக்கிட்டார்.
கண்டிப்பா. நீங்க பாத்தீங்கன்னா 1989ஆம் ஆண்டு டாக்டர் கலைஞர் அவர்கள் சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தார். உணவோடு, அதாவது காமராஜர் அவர்கள் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். அதன் பிறகு டாக்டர் கலைஞர் அவர்கள் சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா 35 ஆண்டுகள் யாருமே கொண்டு வராத ஒரு திட்டம் நம் மாண்புமிகு தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த காலை உணவு திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்கார். கிட்டத்தட்ட 35 வருஷம் கழிச்சு இன்னைக்கு வந்து இந்த திட்டம் வந்து வந்திருக்குன்றது சாதாரண விஷயம் கிடையாது. அதாவது தன் குடும்பத்துல ஒருத்தரா நினைக்கிறவங்க மட்டுமா, அவங்களால மட்டும்தான் இந்த ஒரு திட்டம், இந்த மாதிரியான ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வர முடியும்ன்றது எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது.